புள்ளியியல் நிகழ்வுச் செவ்வகம் வரைதல் பயிற்சி, Statistics drawing histogram exercise. மூன்றாவது வினா. ஒரு கிராமத்தில் 570 பேர் அலைபேசி வைத்துள்ளார்கள். ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் அவர்களின் அலைபேசி பயன்பாட்டை ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின்படி ஒரு நிகழ்வு செவ்வகம் வரைந்துள்ளனர். அதை கொண்டு கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க. வினாவை புரிதல், வரைபடத்திலுள்ள விவரங்களை குறித்தல், வினாவிற்கு ஏற்ற வரைபடம் வரைதல், விடை பகர்தல். முதல் வினா. 3 மணி நேரத்திற்கு குறைவாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர்? கொடுக்கப்பட்டிருக்கிற ஹிஸ்டோகிராம் டயக்ராம்ல 3 மணி நேரத்துக்கு குறைவா பயன்படுத்துறவங்க எத்தனை பேர்னு பாருங்க. 1லிருந்து 2, 2லிருந்து 3, அதை தான் நம்ம பார்க்கணும். 110 + 220 மொத்தம் 330 பேர் 3 மணி நேரத்துக்கும் குறைவாக அலைபேசியை பயன்படுத்துறாங்க. வரைபடத்தில் 3 மணி நேரத்துக்கு குறைவாக அலைபேசியை பயன்படுத்துபவர்கள் 330 பேர் ஆகும். இரண்டாவது சப்டிவிஷன். 5 மணி நேரத்திற்கு அதிகமாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர்? அப்ப 5 to 6, 6 to 7, இதைத்தான் எடுக்க முடியும். ஸோ 100 50 ரெண்டையும் கூட்டிட்டா 150 பேர். வரைபடத்தில் 5 மணி நேரத்திற்கு அதிகமாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் 150 பேர் ஆகும். மூன்றாவது சப்டிவிஷன். 1 மணி நேரத்திற்கும் குறைவாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் இருக்கிறார்களா? டயக்ராம்ல 0 to 1ல அங்க ஹிஸ்டோகிராம்க்குரிய எக்ஸ்டென்ஷனே கிடையாது. ஸோ 1 மணி நேரத்துக்கும் குறைவாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் ஒருவரும் இல்லை. நான்காவது வினா. கீழ்காணும் விவரங்களுக்கு நிகழ்வு செவ்வகம் வரைக. பிரிவு இடைவெளி, மாணவர் எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. 0லிருந்து 10 வரைக்கும் 5 மாணவர்கள், 10லிருந்து 20 வரைக்கும் 15 மாணவர்கள், 20லிருந்து 30 வரைக்கும் 23 மாணவர்கள், 30லிருந்து 40 வரைக்கும் 20 மாணவர்கள், 40லிருந்து 50 வரைக்கும் 10 மாணவர்கள், 50லிருந்து 60 வரை 7 மாணவர்கள்.
வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், வரைபடம் வரைதல், விடை பகர்தல், இதுதான் நம்ம செய்ய போறது. கொடுக்கப்பட்டுள்ள தரவு ஒரு தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலை கொண்டுள்ளது. எக்ஸ் அச்சுல பிரிவு இடைவெளிகள் குறிக்கப்பட வேண்டும். ஒய் அச்சுல நிகழ்வெண்கள், அதாவது மாணவர்களின் எண்ணிக்கை குறிக்கப்பட வேண்டும். ரெண்டையும் ஒரு சேர குறித்தால் நிகழ்வு செவ்வகம் உருவாகும். இப்ப அளவு திட்டத்துல எக்ஸ் அச்சுல 1 சென்டிமீட்டர் 10 அலகுகள்னு வச்சுக்கிறோம். ஏன்னா பிரிவு இடைவெளி 10 இருக்கு. ஒய் அச்சுல 1 சென்டிமீட்டர் 5 அலகுகள்னு வச்சுக்கிறோம். ஏன்னா மாணவர்களின் எண்ணிக்கை அதிகபட்சமா 23 வருது. ஸோ அஞ்சஞ்சா வச்சா நம்ம 25 வரைக்கும் போக முடியும். இப்ப டயக்ராம் வரைகிறோம். 0ல இருந்து 10 வரைக்கும் 5 பேர், 10ல இருந்து 20 வரைக்கும் 15 பேர், 20ல இருந்து 30 வரைக்கும் 23 பேர், 30ல இருந்து 40 வரைக்கும் 20 பேர், 40ல இருந்து 50 வரைக்கும் 10 பேர், 50ல இருந்து 60 வரைக்கும் 7 பேர். அந்தந்த உயரங்களுக்கு ஏற்றாற் போல நம்ம செவ்வகங்களை வரைகிறோம். இப்ப நமக்கு தேவையான ஹிஸ்டோகிராம் நமக்கு கிடைச்சிருச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?